பதிவோட சதவிகிதம் குறைவு. ஏழு மணிக்கு ஒரு நம்பர், அதன் பிறகு பன்னிரெண்டு மணிக்கு ஒரு நம்பர். இதுவரை கூடி தான் பார்த்துருக்குறோம், முதல் முறையாக குறைஞ்சு பார்க்குறோம். அந்த அதற்கான காரணமாக நீங்கள் பார்ப்பது என்ன? அது என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு?
வணக்கம். அது சீக்வன்ஸ் எப்படி நடந்ததுன்னா, ஏழு மணிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் வெயில் காரணமாக வந்துட்டு லேட்டர் ஹாஃப் ஆஃப் the வந்தவங்க இருக்காங்க, டோக்கன் கொடுத்துருக்கோம், நாங்கள் வந்து இன்னும் ரிவைஸ் பண்ணி சொல்லுவோம்னு சொன்னார். அப்போ நம்ம என்ன எதிர்பார்ப்போம், இதை விட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். அட்லீஸ்ட் அதே நம்பராச்சும் இருக்கும்னு நம்ம நினைப்போம். ஆனால் நம்ம வழக்கத்துக்கு மாறாக அது வந்து குறைஞ்சிருக்கு. அது ரொம்ப வந்து அதுவே ஒரு சந்தேகத்துக்கு ஏற்படுத்திச்சு. அப்புறம் வந்து பன்னெண்டு மணிக்கு அது சொல்லப்பட்ட தகவல்களில் இந்த ஓவரால் பர்சன்டேஜ் இல்லாமல் முக்கியமாக நான் சென்னை, தூத்துக்குடி, மத்திய சென்னை, சென்னையில் இருக்கிற மூன்று தொகுதிகள், முக்கியமாக இந்த ஸ்டார் வேட்பாளர் இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து பத்துலேருந்து பதிமூணு சதவீதம், ஒம்பது பத்து பதிமூணு சதவீதம் குறைஞ்சிருக்கு. இது வந்து மிகப்பெரிய அச்சத்தையும் சந்தேகத்தையும் அவநம்பிக்கையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து எல்லாருமே டேட்டா அனலிஸ்ட், ஸ்டாட்டிஸ்டிஷியன்ஸ் எல்லாருமே ஓரளவு தெரிஞ்சவங்க தான். ஸோ என்னவா இருந்தாலும் ஒரு one to two percent high ஏறலாம், இல்லை இறங்கலாம், அவ்வளோதான். அது இறங்குறது கூட நம்ம அக்செப்ட் பண்ணலாம், இறங்கவே கூடாதுன்னு நம்ம சொல்லலை. There maybe some calculation error. ஏன்னா நிறைய பேர் சொல்லும் பொழுது இவ்வளோ பெரிய மிஷினரிஸ் ஃபங்க்ஷன் பண்ணும்போது ஏற்றங்களையும் இறங்களையும் அக்செப்ட் பண்ணலாம், but only to extent of one to two percent. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக சில குறிப்பிட்ட தொகுதிகளில் மட்டும் ஒம்பது சதவீதம், பத்து சதவீதம், பதிமூணு சதவீதம் குறைந்திருப்பது என்பது அது அவங்க சொல்லி குறைஞ்சது. இப்போ போன வருஷத்தை விட கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சிருக்குன்னு சொன்னால் கூட அது கூட பரவாயில்ல. இவங்களே வந்து ஒன்று சொல்கிறாங்க, அஃபீஷியலாக சொல்கிறாங்க, இது வந்து ஹியர்சேயோ யாரோ வந்து கனவு காண்டதோ கிடையாது. ஆனால் வந்து இது வந்து பத்துலேருந்து பதிமூணு சதவீதம் வரை குறைந்துள்ளது என்பது நிச்சயமாக சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸர் மேலே அவர் மேலே ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இன்னைக்கு காலையில் ஒன்பது மணிக்கு வந்து அவர் ப்ரெஸ்ஸை சந்தித்து இதுக்கெல்லாம் ஒரு விளக்கம் கொடுப்பாருன்னு எதிர்பார்த்துட்டு எல்லாரும் உட்காந்துருந்தோம். அவர் வந்து அந்த இதை கேன்சல் பண்ணிட்டார். மூணு மணிக்கு நான் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு அந்த ரிலீஸ் வரும்னு சொல்லி பார்த்தோம். இதுக்கெல்லாம் என்ன மாதிரியான எக்ஸ்பிளனேஷன் வருது, ஒருவேளை அவர் ஏதோ ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து அந்த எக்ஸ்பிளனேஷன் ஒருவேளை கன்வின்சிங்காக இருந்து ஒருவேளை எல்லாம் ஜனநாயகம் நல்லா தான் இருக்குன்னு ஒரு நம்பிக்கை வருமானு பார்த்தோன்னா அதுவும் நடைபெறவில்லை. ஆகவே இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் வந்து ப்ரெஸ்ஸை சந்திக்கல. சாதாரணமாகவே தொடர்ச்சியாக அவர் பார்க்குறவர், ரொம்ப அழகான தமிழில் பேசுகிறவர், ஒன்றும் பிரச்சனை அவருக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் எதுவுமே கிடையாது. ஆனாலும் இந்த தொடர் நடவடிக்கைகள் ஏற்கனவே இந்த தேர்தல் வந்து ஒரு முக்கியமான ஒரு தேர்தலாக இருக்கும் பொழுது,
இதை இதை நீங்கள் இவ்வளோ டீப்பாக சொல்கிறத பார்த்தா இதில் நீங்கள் ஒரு சந்தேகத்தோட பார்க்குறீங்களா?
ஆமாம், அந்த சந்தேகத்தை வந்து சந்தேகம் வந்துருச்சு, எல்லாருக்குமே வந்துருச்சு. இப்போ நம்ம மீடியாவில் தொடர்ந்து காலையிலேருந்து அதை போட்டுட்டு இருக்காங்க. பெரிய டேப்லெட் காலம் போட்டு எவ்வளோ இவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதுன்னா அது ஒரு காமன் சென்ஸ்னு ஒன்று இருக்குது. அதையும் மீறி இது வந்து சாதாரணமாக வந்து நான் தான் சொன்னேன், இறங்கத்தை கூட நான் அக்செப்ட் பண்ணலாம், but to the extent of very ஒரு ஃபியூ பர்சன்டேஜ் வழக்கமாக தான் நடக்கும். இது வந்து முதல் தேர்தல் கிடையாது. இத்தனாவது தேர்தல் நடத்தும் பொழுது சட்டசபை தேர்தல் நடக்கும்போது இதெல்லாமே நடக்கிறது தான். ஆனால் இது வந்து ரொம்ப முதல் முறையாக புதுசாக இருக்குது அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம். அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் வந்து பேச மறுப்பது, ப்ரெஸ் ரிலீஸை வந்து ப்ரெஸ் மீட்டை கேன்சல் பண்ணுது, ப்ரெஸ் ரிலீஸை கொடுக்காம இருக்கிறது, ப்ரெஸ்ஸே சந்திக்காம இருக்கிறது, இது எல்லாமே வந்து அச்சத்தையும் அவநம்பிக்கையும் சந்தேகத்தையும் ஏற்படுகிறது. எந்த பேக்ரவுண்ட்லன்னா இந்த எலெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான எலெக்ஷன் அப்படின்னும் போது தமிழ்நாடு வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல இருக்கு, ரொம்ப ரொம்ப புரிந்த இருக்கு. மற்ற மாநிலங்களை ஒப்பு நோக்கும் பொழுது இந்த தேர்தலுடைய அரசியல் முக்கியத்துவத்தை புரிந்த மக்களாக தமிழக மக்கள் இருக்கும் பொழுது அது அதிகமாயிருக்கணுமே தவிர குறைவதற்கான வாய்ப்பே இல்லை. வெயில்னு பார்த்தீங்கன்னா வெயில் இருக்கிற ஊர் வேலூர் தான். வெயில் இருக்கிற ஊரில் வந்து தருமபுரி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வெயிலுக்குன்னு தனியாக ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போட்டிருக்காங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வெயில் இருக்கிற ஊர்லேயும் வந்திருக்காங்கன்னு சொல்லி பார்க்குறோம்.
போலிங் நல்லா ஆன ஊரும் இருக்கு.
போலிங் ஆயிருக்கு, அதை நம்ம பார்க்கின்றோம்.
ம் ம்
ஆகவே இதெல்லாம் வே வேணும்னா அந்த வெள்ளிக்கிழமை லாஸ்ட் டே, அதனால ஊருக்கு போகலான்னு சொன்னாங்க. அதையும் நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா இந்த அவர் வந்து யார் சொன்ன சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸர் சொன்ன கணக்குலேருந்து மாறுபடும் பொழுது இது வந்து ஒரு ஒரு ஊடகத்தில் வந்து சொல்லிட்டு அதில் மாறுபட்டுச்சுன்னா ஊடகத்தில் தப்பு நடந்துச்சு, அவங்க சொன்னவங்க ஃபீல்டுலேருந்து சொன்னவங்க தப்பு நடந்துச்சு. ஆனால் ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு சிஇஓ சொன்னதில் இருக்கிற பிரச்சனை என்பது நிச்சயமாக ஒரு அவநம்பிக்கை ஏற்படுத்துகிறது. ஏற்கனவே பொட்டியை மாற்றுவாங்களா, விவிபேட்டில் மொத்தமாக கவுண்ட் பண்ணணுமா, இதில் சாஃப்ட்வேரில் ப்ராப்ளம் வருமா, பொட்டியே மாற்றுவாங்களா, உண்மையான ஜனநாயக திருவிழாவாக இது நடக்குமா என்று பல்வேறு சந்தேகங்கள் இருக்கின்ற நேரத்தில் இது போன்ற நிகழ்வுகள் நிச்சயமாக ஒரு அச்சத்தையும் அவநம்பிக்கையும் ஏற்படுகிறது.
ஒரு பக்கம் வந்து மக்களிடமுமே ஒரு தொய்வை பார்க்க முடிந்தது. என்னன்னா காலையில இருந்த வாக்குப்பதிவு அப்படிங்கிறது வந்து குறிப்பா நகரங்கள்ல, சென்னை மாதிரியான நகரங்கள்ல வந்து ரொம்ப மந்தமான ஒரு வாக்குப்பதிவா தான் இருந்தது. கடந்த முறையை விட இந்த முறை வந்து மாலையில தான் அதிகரிச்சது. அதையும் தாண்டி கடந்த முறையை விட இந்த முறை குறைவா இருக்கு. எல்லா இடங்கள்லயுமே குறைவான வாக்குப்பதிவா இருக்கு. ஒட்டுமொத்தமாவே சதவீதத்துல இரண்டு சதவீதத்துக்கிட்ட குறைஞ்சிருக்குங்கிறது வந்து எதை காட்டுகிறது? ஏன் வந்து மக்கள் கிட்ட இன்னும் சொல்ல போனா நியூஸ் செவன் தமிழ் உட்பட தேர்தல் ஆணையம் உட்பட எல்லா தொலைக்காட்சிகள், எல்லா அச்சு ஊடகங்கள், யூடியூப்ஸ் அப்படின்னு விழிப்புணர்வு பரப்புரைகள் அதிகம் நிகழ்த்தப்பட்டது. இந்த தேர்தலுக்கு வாக்குப்பதிவுக்கான பரப்புரையே அதிகமா நடைபெற்றது. அப்படி இருந்தும் அதற்கு குறைவுக்கான காரணமா நீங்க எதெல்லாம் பாக்குறீங்க?
இது வந்து நகர்ப்புறம் கிராமப்புறம் ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம். இப்போ நகர்ப்புறம் பார்த்தீங்கன்னா தென் சென்னை போகிற முக்கியமான சில இடங்கள்ல எல்லாருமே இப்போ நடந்தால் பர்ஸ் எடுத்துகிட்டு போகிறோமோ செல்ஃபோன் எடுத்துகிட்டு போகிறோம், அதில் ஜிபே இருக்குது. பல இடங்களில் வந்து செல்ஃபோன் இருக்கிறதுனால வந்து உள்ள விடலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து போயிட்டு ஓட்டு போடாமல் திரும்பி வந்தாங்க. அதுக்கு அதுக்கு அவருங்க சொன்ன காரணம் என்னென்னா, ஒரு காவல்துறை அதிகாரி வந்துட்டு அவர் வந்து ஓட்டை போட்டுட்டு தபால் ஓட்டு போட்டுட்டு அவர் எல்லாத்தையும் இது பண்ணி சோஷியல் மீடியாவில் போட்டார். எல்லாருமே வந்து அவங்க போட்டதை அப்படியே வந்து வீடியோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க சொன்னதோட மிக கரெக்டாக, பட் எங்கேயுமே செல்ஃபோன் உள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லலை. ஸோ அது ஒரு முக்கியமான காரணம். வெயில் முக்கியமான காரணம். உங்களுக்கே தெரியும், ஒரு நாலு பேர் வந்துட்டு வெயில் காரணமாக இறந்திருக்கிறார்கள் என்று பார்க்கின்றோம். இது அப்புறம் வந்து எப்போதும் சொல்கிறது தான், நம்ம ஓட்டுக்கு போட்டு, ஏன்னா இந்த வாட்ஸ்அப் வீரர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, ஜனநாயக கடமை ஆற்றுன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் மட்டும் சொல்லுவாங்களே தவிர எந்திரிச்சு வர்றது வந்து ஒரு அந்த சோஷியல் அவேர்னஸ், நம்மளுடைய நம்ம தான் ரெஸ்பான்சிபிள் அப்படிங்க நம்ம கடமையை நிறைவேற்றிட்டு நம்ம உரிமையை கேட்கணுன்ற உணர்வு வந்து குறைந்து வருகிறது பார்க்குறோம். மற்றபடி அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து எண்ணூராக இருக்கட்டும், வேங்கவேலாக இருக்கட்டும், ப அந்த பல இடங்களில் அந்த ஏர்போர்ட் பிரச்சனை இருக்கிற பல இடங்களில் அவங்களோட பே அந்த பிரச்சனைகள் எதிர்ப்பு வந்துச்சு, அதனால நாங்கள் ஓட்டு போடலைன்னு சொல்லி சொன்னாங்க.
அதுக்கு வந்து ப மாலையில் ஐந்து மணிக்கு ஏற்பாரு அதிகாரிகளும் கலெக்டரும் வந்துட்டு எம்எல்ஏயும் சேர்ந்து பேசுகிறாங்க.
வேங்கை வயல்ல கூட மாலையில அதிகாரிகள் பேசி திரும்ப ஐந்து மணிக்கு மேல போட வந்தாங்க.
எண்ணூர்லேயும் அந்த மாதிரி சில பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் மற்ற இடங்கள்லையும் பேச்சுவார்த்தை நடத்தி பண்ணியிருந்தோம்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். பொதுவாகவே வந்துட்டு நம்ம இது நம்மளால் என்ன பெருசாக மாற்றம் ஏற்படுத்த போகுதுன்னு ஒரு அவன ஒரு அதிருப்தியான ஒரு மனநிலை, ஒரு சிஸ்டம் மேலே ஒரு கான்ஃபிடென்ஸை வந்து கொடுக்கல.
சரி, இது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம்னு பாக்குறேன்.
ஆமாம், இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. சில கட்சிகள் நிறைய செலவு பண்ணுறாங்க, ஒரு இன்வால்மெண்ட்டாக பூத்தில் ஆக்டிவிட்டீஸ் நல்லாயிருக்கு, ஃபீல்டு ஆக்டிவிட்டீஸ் நல்லாயிருக்கு, அதுவுமே வந்து பணத்தோடு சம்மந்தப்பட்டிருக்கு. இப்போ ஒவ்வொரு பூத்துலையும் போயிட்டு போய் போய் ஒரு வீடு வீடாக போய் எல்லாம் இது பண்ணுறதுக்கு it is involving money. So பணக்கார கட்சிகள் யார் யார் வந்துட்டு ரொம்ப பணத்தினால ஃபீல்டில் வந்து உங்களுக்கு கேடர் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது, பணத்தினால ஆட்களை பிடிச்சி அவங்க போய் கூட்டிகிட்டு வரதுனால அவங்களுக்கு வந்து இது சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் தான் நம்ம பார்க்குறேன். இன்னொன்று வந்து இப்போ ஜம்மு காஷ்மீரில் டுவெண்ட்டி பர்சன்ட் தான் வந்துட்டு பதிவே இருந்தது, அதில் அந்த டுவெண்ட்டியில் எத்தனை யார் வந்தாங்க அப்படின்னு சொல்லுது. ஆகவே யார் எந்த கட்சிக்காரங்க நமக்கு சாதகமாக ஓட்டு போடுறவங்கள வீட்டிலேருந்து கொண்டாந்து போட வச்சாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. அதுதான் வந்து மிகப்பெரிய பிரச்சனை. இதனால தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்த முறையெல்லாம் சரியல்ல, ப்ரொபோர்ஷனேட் எலக்ட்ரல் சிஸ்டம் என்கின்ற விகிதாச்சார தேர்தல் முறை தான் உண்மையான ஜனநாயகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறோம்.